அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, போகி பண்டிகை அன்று நீங்கள் செய்யக்கூடாத 5 தவறுகள். இந்த 5 தவறுகளையும் நான் இந்த ஆடியோல சொல்ல போற 5 தவறுகளையும் மறந்தும் கூட செய்து விடாதீர்கள். நிச்சயமாக இறையருள் கிடைக்காமல் போக வாய்ப்புண்டு, பண கஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு, செய்து விடாதீர்கள். சரிங்களா? அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அருமையான தகவல். 2024ஆம் வருடத்தின் கல்வி வசிய குழு பிப்ரவரி 1ஆம் தேதி தொடங்கப்படுகின்றது. 1ஆம் வகுப்பு முதல் கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் வரை இந்த பயிற்சி வகுப்புல சேரலாம். 11 நாள் பயிற்சி. ஒவ்வொரு வருடமும் நம்ம ஜனவரி பிப்ரவரியில இந்த பயிற்சியை நடத்துவோம். அந்த வருடத்துல பிள்ளைங்க தேர்வுகளை எதிர்கொள்ளும் பொழுது நல்ல மதிப்பெண் எடுக்கணும், இறையருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக 11 நாட்கள் வாட்ஸ்அப் பயிற்சி வழங்குவது வழக்கம். இந்த ஆண்டு கல்வி வசிய பயிற்சி பிப்ரவரி 1ஆம் தேதி தொடங்கப்படுகிறது. இதற்கு சேவை கட்டணம் உண்டு. விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் குழு மூலமாக இந்த பயிற்சி நடக்கும். வீடியோ கால், ஜூம் கால் எதுவும் கிடையாது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. சரஸ்வதி வசிய சொல் ஒவ்வொரு மாணவருக்கும் தனித்தனியாக வழங்கப்படும். போகி பண்டிகை அன்று நீங்கள் செய்யக்கூடாத முதல் தவறு, டயர் போட்டு எரிக்கிறது. இந்த டயர் எரிக்கிற வேலையை அன்பு கூர்ந்து செய்யாதீங்க. ஒரு சிலர் இந்த தவறு செய்யறீங்க. டயர் எரித்து நீங்க மாசு ஏற்படுத்துனீங்க அப்படின்னா இறைவன் உங்களை மன்னிக்க மாட்டார். இரண்டாவது, போகி பண்டிகை அன்று அசைவம் அன்பு கூர்ந்து செய்ய வேண்டாம், சாப்பிட வேண்டாம் வெளியே கூட. மூணாவது, அன்று பகல் நேரத்தில் உறங்கக்கூடாது. நான்காவது, மரம் செடி கொடிகளுக்கு காயப்படுத்தும் செயல்களை, சேதப்படுத்தும் செயல்களை போகி பண்டிகை அன்னைக்கு கண்டிப்பா செய்யக்கூடாதுங்க. மரத்தை கீறது, செடியை நீங்க பிடுங்கிறது, இது போன்ற விஷயங்களை போகி பண்டிகை அன்னைக்கு செய்யாதீங்க. ஐந்தாவது, நீங்கள் படுத்து உறங்கிய உங்களது தலையணை மற்றும் பாய், அதாவது பயன்படுத்திய தலையணை மற்றும் பாயை தானமாக தராதீர்கள். அது மற்றவர்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும். இந்த 2 பொருளையும் தானமாக தர வேண்டாம். அப்படி நீங்க தானமா தரணும்னு நினைச்சீங்கன்னா புதுசா வாங்கி கொடுங்க. பழைய தலையணை மற்றும் பாயை நீங்கள் தானமாக தர வேண்டாம். இந்த 5 காரியங்களும் செய்யாமல் இருங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, மாசி மகா சிவராத்திரி வரப்போகின்றது மார்ச் 8ஆம் தேதி. குருவுடன் இணைந்து அன்று இரவு முழுவதும் சிவ தரிசனம் காண, சிவ தீட்சை பெற, 4 ஜாமமும் பூஜை செய்யும் முறை தெரிந்து கொள்ள எங்களது மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் இணையுங்கள். பதிவுகள் தொடங்கிவிட்டது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.